ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல 21வது பாடல் பார்க்க போறோம். பாகு ஒக்கும் சொல் பைங்கிளியோடும் பல பேசி மாகத்து உம்பர் மங்கையர் நாண மலர்கொய்யும் தோகை கொம்பின் அன்னவர்க்கு அன்னம் நடை தோற்று போகக் கண்டு வண்டினம் ஆர்க்கும் பொழில் கண்டார். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்ப்போம். பாகு ஒக்கும் சர்க்கரை பாகு போன்ற பல சொல் பல இனிய சொற்களை பைங்கிளியோடும் பேசி பச்சை கிளியோடும் பேசி மாகத்து உம்பர் வானத்தின் மேல் வாழும் மங்கையர் நாண தெய்வ பெண்களும் தமது வடிவழகிற்கு தோற்று வெட்கம் அடையும்படி மலர் கொய்யும் பூக்களை பறிக்கின்ற தோகை சாயலால் மயிலையும் கொம்பின் அன்னவர்க்கு மென்மையான உருவத்தால் பூங்கொம்பையும் ஒத்துள்ள மாதர்களுக்கு அன்னம் நடை அன்னம் நடையழகிலே தோற்றுப்போக ஒப்புமை ஆகாமையால் தோல்வியுற்று பின் செல்ல கண்டு அதனை பார்த்து வண்டு இனம் ஆர்க்கும் வண்டுகளின் கூட்டம் ஆரவாரம் செய்தற்கு இடமான பொழில் கண்டார். சோலைகளை பார்த்தார்கள். இப்ப நம்ம அந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். எப்படி போன பாட்டுல வந்து மைந்தர்தம் குழாங்கள் கண்டார் அப்படின்னு பல கூட்டம் கூட்டமாக வாலிபர்கள் நிறைய பேர் இருப்பதை பார்த்தார்கள் அப்படின்னு பார்த்தோம்ல. அதனை தொடர்ந்து இந்த பாட்டுல அதே மாதிரி பொழில், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பொழிதலால் பொழில், நம்ம ரெயின் ஃபாரஸ்ட்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி ஒரு நல்லா மழை பெய்யக்கூடிய ஒரு தோட்டம், அதைத்தான் பொழில்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட பொழிலை இவர்கள் பார்த்தார்கள் அப்படின்னு. எப்பேற்பட்ட பொழில் அப்படிங்கிறதுக்கு பல உவமைகள் அடுக்கி ஒன்னொன்னா அடுக்கி சொல்றாங்க. அதாவது சில பெண்கள் அவர்களுக்குள்ள ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டே அங்க இருக்கக்கூடிய செடிகள்ல இருந்து பூக்களை பறித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது அந்த காட்சியை தான் இவர் வர்ணிக்கிறாரு. அது எப்பேற்பட்ட பெண்கள் அப்படிங்கிறதுக்கு பாகு ஒக்கும் சொல் அப்படிங்கிறது சக்கரப்பாகு மாதிரி இனிக்க இனிக்க பேசக்கூடியவர்கள் அப்படிங்கிறது ஒரு உவமை. ரெண்டாவது பைங்கிளியோடும் பல பேசி அப்படின்னா நம்ம பொதுவாகவே ரொம்ப இனிக்க இனிக்க பேசுறாங்க அப்படிங்கிறதுக்கு கிளிப்பேச்சு அப்படின்னு தான் சொல்லுவோம். அந்த மாதிரி பைங்கிளியோடும் பல பேசினா அங்க கிளிகள் எப்படி தோட்டத்துல, பொழில்ல, அந்த மாதிரி ஒரு இடங்கள்ல, சோலைகள்ல எல்லாம் வந்து கிளிகள் இருக்கும்ல, அந்த கிளிகள் பேச்சு எப்படி இருக்குமோ அதுக்கு சமமாக இவர்களுடைய பேச்சு இருக்கு. அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க பூ பறிக்கும் பொழுது இந்த பெண்கள், அந்த மாதிரி பைங்கிளி பேசுற மாதிரி இருக்கு அப்படின்னு ரெண்டாவது உவமை. அடுத்தது மாகத்து உம்பர் மங்கையர் நாண அப்படின்னு சொல்றாரு. மாகம் அப்படிங்கிற சொல்லுக்கு மாசி மாசம், மகநாள், மேலிடம், ஸ்வர்க்கம், திக்கு, மேகம், இப்படிலாம் பல பொருள் இருக்கு. இதெல்லாம் தவிர வானம் அப்படிங்கிற பொருளும் இருக்கு. இந்த இடத்துல வானம்ங்கிற பொருள்ல தான் வருது. அதாவது மாகத்து உம்பர் மங்கையர் நாண அப்படின்னா தேவலோக பெண்கள்லாம் அடடா இவங்க வடிவழகு, இந்த மிதிலை நகரத்து பெண்களின் வடிவழகுக்கு இணையாக நம்மளோட வடிவம் இல்லையே அப்படின்னு சொல்லி தேவலோக கன்னிகைகள்லாம் அப்படியே ரொம்ப அவங்க வெட்கம் அடையறாங்க அப்படின்னு சொல்றாரு. அது மூணாவது. அடுத்தது அப்பேற்பட்ட அவங்க அந்த மாதிரி பெண்கள், மிதிலை பெண்கள் என்ன பண்றாங்க, அந்த இது பொழில்ல வந்து மலர் கொய்கிறார்கள். கொய்தல் அப்படின்னாலே பறித்தல் அப்படின்னு அர்த்தம். அப்பேற்பட்ட பெண்கள் அந்த பூவை பறிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. இது போக மேற்கொண்டு உவமை சொல்றாரு. எப்பேற்பட்ட சாயல் அவங்களுக்கு இருக்கு அப்படின்னா மயிலே தோத்து போகிற அளவுக்கு. அதை எப்படி வந்து ஒரு பேச்சை வந்து கிளி பேச்சு அப்படின்னு சொல்றோமோ, பெண்களின் அதே மாதிரி சாயல் வந்து மயில் பார்ப்பதற்கு மயில் ரொம்ப அழகா இருக்கும்ல, அந்த மாதிரி மயிலே அடடா நம்ம இந்த பெண்களுக்கு நிகராக அழகாக இல்லையே, இவங்க நம்மளை விடவே இன்னும் சாயல்ல ரொம்ப பிரமாதமாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லி மயில் தோத்து போகக்கூடிய மயில்கள் நிறைந்த சோலை அப்படின்னு சொல்ல வர்றாரு. அடுத்தது கொம்பின் அன்னவருக்கு இன்னொரு ஒரு உவமை. இங்க கொம்பு அப்படிங்கிறது பூங்கொம்பை குறிக்குது. அந்த பூங்கொம்பு எப்பவுமே செடிக்கும் மரத்துக்கும் அதான வித்தியாசம். சாதாரணமா பூச்செடிகள் எல்லாம் அந்த அதனுடைய கொம்பு எப்படி இருக்கும், ரொம்ப அப்படி லேசா அப்படி தள்ளோம்னாலே ஒடிஞ்சிரும், அந்த முறிஞ்சிரும். அப்பேற்பட்ட ரொம்ப மென்மையான கொம்பு இல்ல, அந்த மாதிரி இவர்களுடைய உருவம் ரொம்ப மென்மையானது அப்படின்னு சொல்றாரு. இது இன்னொரு ஒரு உவமை. அதனை தொடர்ந்து அன்னம் நடை தோற்று போக அப்படின்னு, எப்படி கிளிப்பேச்சுன்னு சொல்றோமோ, எப்படி மயில் சாயல்னு சொல்றோமோ, அந்த மாதிரி நடைக்கு எப்பவுமே அண்ணன் நடை அண்ணன் அப்படின்னு தான் உதாரணமா சொல்லுவோம், உவமையா சொல்லுவோம். அந்த மாதிரி அன்னம் வந்து அடடா இந்த பெண்கள் எவ்வளவு அழகாக நடக்கிறாங்க, நம்மளால அந்த மாதிரி நடக்க முடியலையே அப்படின்னு சொல்லி அது பின்வாங்குது, பின்வாங்குதுனாலே தோத்து போகுது அப்படின்னு தான் தோற்று போக அப்படின்னு சொல்றாரு. இத்தனையும் கண்டு இறுதியாக வண்டினம் ஆர்க்கும் பொழில் கண்டார். இதுதான் பாட்டோட முக்கியமான ரொம்ப அழகான அம்சமே. இது எல்லாம் சரி, இது மயில் இருக்கு, குயில் இது கிளி இருக்கு, அன்னம் இருக்கு, இது எல்லாத்தையும் பூங்கொம்பு இருக்கு, இது எல்லாத்தையும் அவர் வந்து உவமையாக சொல்றாரு. இறுதியாக வண்டினம் ஆர்க்கும் பொழில் கண்டார் அப்படின்னா இந்த மாதிரியாக பார்ப்பது பொதுவாகவே ஏதோ ஒரு ஒரு செயல், ஒரு அது விளையாட்டாக இருக்கட்டும், ஏதோ போட்டியாக இருக்கட்டும், ஏதோ ஒண்ணு, அதுல உயர்ந்தவர்கள் வெல்வதையும் தாழ்ந்தவர்கள் தோற்பதையும் பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள் எப்பவுமே ரொம்ப ஆரவாரிப்பது அது இயல்பு தானே. இப்ப நம்ம ஏதோ கிரிக்கெட் விளையாடுறோம், பேட்மிண்டன் விளையாடுறோம், அதை சுத்தி நின்று வேடிக்கை பார்க்கறவங்க அது வென்றவர்களுக்கு மகிழ்ச்சியும் தோற்பவர்களுக்கு அவமானத்தையும் தர்ற விதத்துல அவங்களுடைய ஆரவாரம் இருக்கும்ல. இந்த பூயிங் த கிரவுட் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அதாவது நான் தோத்தானா பூ அப்படின்னு சொல்றது, நீ என்னத்த விளையாண்ட அப்படின்னு அதுக்கும் ஆரவாரிக்கிறது. அதே மாதிரி ஜெயிக்கிறவங்களுக்கு ஒரு பூரிப்பை உண்டு பண்ற விதத்துல ஆரவாரிக்கிறது, ரெண்டுமே நடக்கும்ல. அதைத்தான் இங்க கம்பர் சொல்றாரு. ஏன்னா வண்டினம் ஆர்க்கும் பொழில் கண்டார்னா, ஆர்ப்பதுன்னா இது வந்து தோற்ப இந்த பெண்கள், அதாவது மிதிலை நகரத்து பெண்கள் வந்து இந்த ஒப்புமையில ஜெயிக்கிறாங்க, மற்ற விஷயங்கள் எல்லாம் தோக்குது. அதனால இது ரெண்டுத்துக்குமே அந்த அந்த ரெண்டுத்துக்குமே இவங்க வந்து ரொம்ப ஆர்ப்பரிக்கிறார்கள். எது? வண்டினம். ஏன்னா பூ பறிக்கும் பொழுது வண்டு அங்கங்க ரீங்கரிச்சுன்னு எல்லாம் கிளம்பும்ல, நம்ம அதை மாதிரி ஏற்கனவே பார்த்திருக்கோம். அந்த ஆரவாரத்தை இங்க உவமையாக சொல்றாரு. ஆக இங்க பாட்டுல எவ்வளவு உவமைகள்லாம் இருக்கு. இதை தவிர தோகை, இந்த தோகை கொம்பு, பூங்கொம்புன்னு இருக்குல்ல, அந்த பூங்கொம்புங்கிறது மேனிக்கும் உவமையாக சொல்லலாம், கூந்தலுக்கும், அந்த பெண்களுடைய கூந்தலுக்கும் உவமையாக சொல்லலாம். ஆக எத்தனை இந்த பாடல்ல எத்தனை உவமைகள் இருக்குன்னு பார்க்கலாம். சக்கரப்பாகு ஒக்கும் பல சொல் அப்படிங்கிறது, சக்கரப்பாகுங்கிறது பேச்சு ரொம்ப இனிமையாக இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு உவமை. ரெண்டாவது பைங்கிளியோடும் பேசி, கிளிகள் மாதிரி கிளி பேச்சு மாதிரி இருக்கு. மூன்றாவது தேவலோக கன்னிகைகள் மாகத்து உம்பர், அவங்களே வெட்கப்படும்படி நாணும்படி இருக்கு, அது மூன்றாவது உவமை. அடுத்தது மலர்க்கையும் தோகை கொம்பின் அன்னவருக்கு அப்படின்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அன்ன இன்ன இதெல்லாம் வந்து உவமை உருபுகள். அப்ப நான்காவது உவமை தோகை, அது வந்து மயிலின் சாயல் போன்று இருக்கிறது. மயிலின் சாயல் போன்று இல்ல, மயிலே தோற்கும் விதத்தில் இருக்கு, அது நான்காவது. ஐந்தாவது அவங்களுடைய உடல் மென்மையாக இருக்கு, எப்படி இருக்கு, பூங்கொம்பு மாதிரி அப்படின்னு ஐந்தாவது உவமை. அடுத்தது அன்னம் நடை, அன்னமே தோத்து போற நடையில வந்து அன்னமே தோத்து போற விதத்துல அது ஆறாவது உவமை. இதெல்லாம் கண்டு வண்டினம் ஆர்ப்பரிக்கிறது அப்படிங்கிறது ஏழாவது உவமை. பார்வையாளர்களுக்கு இணையாக சொல்கிறார்ல. ஆக ஒரு பாடல்ல 7 உவமை சொல்லி அப்பேற்பட்ட வண்டு, கிளி, அன்னம், மயில், பூங்கொம்பு நல்லா பூத்து குலுங்கக்கூடிய ஒரு இடமாக அந்த பொழில் இருக்கிறது அப்படின்னு சொல்றார். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. பாகு ஒக்கும் சொல் பைங்கிளியோடும் பல பேசி மாகத்து ஊம்பர் மங்கையர் நாண மலர் கொய்யும் தோகை கொம்பின் அன்னவர்க்கு அன்னம் நடை தோற்றுப் போகக் கண்டு வண்டினம் ஆர்க்கும் பொழில் கண்டார். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம்.
உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.